ஒரு காலத்துல அழகு இருக்கணும், அறிவு இருக்கணும், பார்வையில் கண்ணு, இது உடம்பு என்ன இதுன்னு பார்த்து, அப்போ அந்த கால சினிமாவெல்லாம் வேற. இப்ப எப்படி எப்படியோ இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு ஸ்டார் ஆகுறாங்க.
ம்.
உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை, புரியுதுங்களா?
ஆமா.
இவனா நடிக்க வந்தான்னு கேட்பாங்க. இவன் பாக்குறவங்க சினிமா பார்க்கும்போது சொல்லுவாங்க, பக்கத்துல மொத படத்துல பார்த்தா இவனா இவங்களே நடிக்க வச்சாங்கன்னு பார்ப்பாங்க. அப்புறம் அவங்களே மறுபடத்துல இவங்க தான் சூப்பர் ஸ்டார்ன்றவங்க பெரிய ஸ்டாரா ஆகுறாங்க. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து அவங்களுடைய உழைப்பு தான் இன்னைக்கு எடுத்து காட்டுறது. நீ முகவசியம் அது இதெல்லாம் கிடையாது, திறமைக்கு தான் இன்னைக்கு உண்டு முக்கியத்துவம்.
எத்தனை பேர் சார் திறமை இல்லாம இருக்கவங்க ஜெயிக்கிறாங்க?
திறமையா உள்ளவங்க அத்தனை பேருமே ஒவ்வொரு விதத்துல ஜெயிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கிறாங்க. திறமையை கூட சேர்ந்து சுறுசுறுப்பும் வேகமும் இருக்கணும். சிலர் மனசை விட்டுடுறாங்க, திறமை இருக்கும், அது சோம்பேறித்தனப்பட்டுட்டு அதை விட்டுடுறாங்க. அதுலதான் அவங்களால முன்னுக்கு அடைய முடியல. விடாமுயற்சி, பிடிவாதம் கண்டிப்பா இது கண்டிப்பா கட்டாயம் எல்லாருக்கும் தேவை. அவங்க இல்லைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன்றவங்க தான் வருவாங்க. புரியுதுங்களா? அப்படி சாதாரணமா நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே பார்ப்பாங்க, நாலு கடையில விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த அளவுக்கு எங்களை தேடி வந்து ஒரு இடத்துல நிக்கிறாங்கன்னா அப்படி தவறான இல்லைகள் நம்ம தான் அது தவறா தெரியும். அவனுக்கு அது எவ்வளவு அவன் மனசு, அவ்வளோ மனுஷன் தானே, அவனுக்கு மனசுக்குள்ள எவ்வளோ இருக்கும். எது வந்தாலும் சரிம்மா, ஒரு மருத்துவர்கிட்ட போனா என்ன குணப்படுத்துறாரோ அந்த மாதிரி தானே.